கெட்டி விடுங்க. அப்படியே மேல இருந்து வீடியோ எடுங்க. மேலே
வரும்போது புடிங்கிருவான்.
இங்க பாருங்க, ரெட் கலர்ல இருக்கு.
பழம் பழுத்துச்சுன்னா நல்லா இருக்கும். இன்னும் காயா இருக்கு இப்ப.
ஒரு வானா கீழே விழுந்து. இந்த உங்க எங்க அப்பா வந்து புளியங்கா.
வேண்டாம் வாங்க.
வேண்டாம் போது வாடா.
இங்க இருக்கு பாருங்க மணி, சாட்டை சட்டையா இருக்கு, நல்லா இருக்கு.
இதான் அதிசய புளிய மரம்.
எல்லாரும் பார்த்துக்கோங்க, இதுதான் அவசியம் புளிய மரம். எல்லா புளிய மரத்துலயும் பச்சை கலர்ல இருக்கு, இந்த புளிய மரத்துல ரெட் கலர்ல இருக்கு.
ஆமா பாருங்க புளியங்காய்.
உட்காரு, உட்காரு.
சவச்சவே நினைக்கிறேன்.
இதுல ஓப்பன் பண்ணி பாருங்க.
ரத்தம் மாதிரியே இருக்கும், அப்படியே ரத்தம் மாதிரியே இருக்கும்.
எருமை
நல்லா பாருங்க,
கஷ்டப்பட்டு புடுங்கி. இங்க பாருங்கம்மா, நல்லா இருக்கும் சாப்பிட்ட.
பாருங்க
இது இந்த ஒரு இந்த இடத்துல இந்த ஒரு மரம் தான் இருக்கு இதே மாதிரி. ஆமா, வேற மரமே கிடையாது.
பாருங்க காய்
சூப்பரா இருக்கும். நான் இதை தான் சாப்பிடுவேன்,
ஓப்பன்.
என் ஃபேவரட்.
செத்த செவேர்னு இருக்கும், சூப்பராக இருக்கும்,
புளிப்பா இருக்கல மாமா?
டேஸ்ட் எப்படி இருக்கு?
செம்மையாக இருக்கும்.
சாப்பிடு.
எப்படி மச்சான் இருக்காயே? அதிசயம்.
அதிசயம்.
பேயெல்லாம் கிடையாது. இந்த அண்ணி வீடியோ இருந்தாங்க, இப்படி எடுங்க.
கொண்டாங்க.
பஸ் வரும், பிள்ளைகளை பார்த்துக்கோங்க.
ஏய் ஓரம் போங்க. இது வீடியோ எடுங்க.
எல்லாரும் இதான் அதிர்ஷ்ட புளிய மரம்.
புளிய மரம் தான், ஆனால் இருங்கடா,
எனக்கு தாங்க.
ஆனால் வித்தியாசமாக இருக்குது பாருங்க.
இன்னொரு மரம் இருக்கு மச்சான், ரெண்டே மரம்.
வெளியில் அந்த வித்தியாசம் தெரியல, நார்மல் புளியங்காய் மாதிரி தான் இருக்குது. காய் இது, பழம் இல்லை. பழம் பழுக்க இப்படி எப்படியும் ஒரு மாதம் ஆயிரும். ஆனால் இது காய். இப்போ பாருங்க, தம்பி ஓப்பன் பண்ணுவான். ஓப்பன் பண்ணுறா,
இங்க வந்தோம்னா அந்த மரத்துல போய் குளிச்சுட்டு
இங்க வேணா பாருங்க,
இருங்க.
இங்க வேணா பாருங்க, நல்லா சூப்பரா இருக்கு பாருங்க,
ஏய் ஓப்பன் பண்ணுங்கடா. ம் ஆ ஓகே, உடச்சிக்காம உடச்சி கட்டு.
நல்லா இருக்கு பாருங்க.
ம் பாருங்க எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குதுன்னு, செம்ம கலர், நல்லா இருக்கு. வெரி குட், வெரி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. போதும் போதும் போதும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கன்னு.
ஆமாம், இது மாதிரி வித்தியாசமாக உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க,
இப்போ இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் இந்த மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு கிடைக்கும்.